Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த சாம்பாரை நீங்கள் டிஃபனோடையும் வச்சு சாப்பிடலாம், சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. செய்கிற மெத்தடும் ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடு தான். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி செய்ய போகிற சாம்பாருக்கு பாசிப்பருப்பை குக்கரில் வேக வச்சுக்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கிறேன். இன்றைக்கி செய்ய போகிற சாம்பார் குறைஞ்சது ஒரு 8லேருந்து 10 பேர் தாராளமாக சாப்பிடலாம். இதை 2 தடவை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு எடுத்த கப்லேயே 4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ அடுத்ததாக இந்த சாம்பாருக்கு பாதி காரம் பச்சை மிளகா காரம் தான். அதனால் ஒரு 8லேருந்து 10 பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடியிலே மஞ்சத்தூள் இருக்கும், அதனால் மஞ்சத்தூள் போடணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாத்தையுமே நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுட்டு இதை வேக வச்சுக்கலாம். வேக வைக்கிறதுக்காக குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சுக்கோங்க. மிதமான தீயில ஒரு 3 விசில் மட்டும் விடுங்க. பருப்பு நல்லா பக்குவமாக வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா 3 விசில் ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. பருப்பும் நல்லா வெந்திருக்கு. பருப்பை வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதை வந்து மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. இதை வந்து ரொம்ப வந்து நைஸாக கடைஞ்சிட்டிங்க அப்படின்னா சாம்பார் வந்து கொழ கொழன்னு ஆகிடும். அதனால் மத்தில் ஒன்றும் பாதியமாக, முக்கியமாக அந்த மிளகா வந்து மசிகிற மாதிரி மசிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பை வந்து நல்லா கடைஞ்சிட்டேங்க. பருப்பு கடைஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். அங்கேயும் இங்கேயுமா ஒரு ஒரு பருப்பு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ சாம்பார் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிக்கோங்க. இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இது பொரிஞ்சிட்டு இருக்கப்ப கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சாம்பாருக்கு கட்டி பெருங்காயம் போட்டு பொரிய விடுறப்ப சாம்பார் நல்ல மணமாக இருக்கும். இல்லைன்னா அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி கொதிக்கிறப்ப சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு வரமிளகாயும் போட்டு நல்லா செவக்க விடுங்க. அதுவும் செவந்ததுக்கு அப்புறமா ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயத்தை நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு இந்த வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், வெங்காயம் நல்லா வதங்கி வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தா போதும், செவக்க வேண்டாம். இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளி வந்து சின்ன சைஸில் 2 தக்காளி சேர்த்துருக்கிறேன். ஏன்னா நம்ம இதில் வந்து புளி சேர்க்க போகிறது கிடையாது, தக்காளி பழத்தோட புளிப்பு மட்டும்தான். இப்போ இந்த தக்காளி நல்லா வெந்து குழையட்டும். இப்போ அந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பொடி அரைச்சி சேர்க்க போகிறோங்க. அதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணியிருக்கிறேன். இதில் முழு மல்லியாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ரொம்ப அதிகமாக போயிடக்கூடாது, அப்படி இல்லைன்னா சாம்பார் கசந்து போயிடும். இதுலேயே வாசத்துக்காக ஒரு 2லேருந்து 3 வரமிளகாயை மட்டும் சேர்த்துக்கோங்க. தீயை கொஞ்சம் மீடியமாகவே வச்சு நல்லா இந்த சாமான்கள் செவந்து வர மாதிரி வறுத்துக்கோங்க. முக்கியமாக வெந்தயமும் சீரகமும் கருகிடக்கூடாது. கருகிடுச்சு அப்படின்னா சாம்பாரோட டேஸ்டே நல்லா இருக்காது. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், அந்த எல்லா சாமான்களும் நல்லா வறுபட்டுருச்சு. பக்குவமாக இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா இதை பொடிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அது வறுத்துட்டு வர்றதுக்குள்ளே தக்காளியும் நல்லா பக்குவமாக வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கப்பு, 4லேருந்து 4.5 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். தண்ணி வந்து நம்ம பருப்பு ஊற்றுனதுக்கப்புறம் ஊற்ற வேண்டாம், இப்பயே அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கொதிக்கணும். அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வறுத்த சாமான்களையும் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை பொடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக வந்து பொடிச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த பொடியிலேருந்து கொஞ்சமாக தான் எடுத்து நம்ம இப்போ செய்ய போகிறோம், எல்லாத்தையுமே சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாமே நல்லா ஒரு 5-6 நிமிஷமாக கொதிச்சிருச்சு. இதில் வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கிற பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சுத்தமாக வழிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. குக்கரில் எதுவும் பருப்பு இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலம்பிட்டு சேர்த்துக்கலாம், ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா திரும்பவும் உங்களுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க, பச்சை தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இது வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. இப்போ சாம்பார் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 நிமிஷமாக நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. இதை வந்து கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உப்பு கொஞ்சம் குறவாக இருந்தது. அதனால் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துருக்கிறேன். இத்தோட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலா பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. முக்கியமாக இதை கடைசியாக தாங்க சேர்க்கணும். முன்னாடியே போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா சாம்பார் கசந்து போயிடும். கன்சிஸ்டன்சி நமக்கு இப்படி கரெக்டாக இருக்கணும்.
இதை போட்டதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் மட்டும் இது கொதிக்கட்டும். இது கொதிச்சிட்டு இருக்கப்பயே இதில் கொஞ்சமாக நெய், அதாவது 1 டீஸ்பூன் நெய் இப்போ சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான பாசிப்பருப்பு சாம்பார் ஈஸியாக ரெடி ஆகிடும். கன்சிஸ்டன்சி உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதை டிஃபன் அதே மாதிரி சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த சாம்பாரை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.